அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பதினைந்தாம் நாள் சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் மனதார சிவபெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து இரவு தூங்கும் முன் இந்த பொருளை உங்கள் வீட்டு நிலைவாசல் அருகே தூவிவிட்டு தூங்கச் செல்லுங்கள். உங்கள் ஜாதக ரீதியான தோஷங்கள் கூட நிச்சயமாக குறையும். ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியான தோஷங்களால் பார்த்தீங்கன்னா திருமண தடை, காரியத்தடை, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாதது, பண வரவு இல்லாதது, அது மாதிரி குழந்தை பேர் இல்லாது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இவங்கெல்லாம் பிரதோஷ நாளை தவறுவிடாமல் சிவாலயம் சென்று வழிபாடு செய்கிறது, மிகச்சிறந்த எளிய தாந்திரிக முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருவது கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை தேர்ந்தெடுத்து கொடுக்கும். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிதளவு பச்சரிசியும் சிறிதளவு எள்ளும் கொஞ்சமாக வெல்லமும். இந்த பச்சை அரிசியும் எள்ளையும் நீங்கள் மிக்சியில் போட்டு பவுடராக பண்ணிக்கோங்க. இல்லைங்க என்கிட்ட வந்து பச்சரிசி மாவாக இருக்குது, எள்ளை மட்டும் நான் பொடி பண்ணி சேர்த்துக்கலாமான்னா சேர்த்துக்கலாம். எந்த அளவில் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுங்க, அரை ஸ்பூன் எள்ளு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க, கால் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம். இது மூன்றையும் சேர்த்து நன்றாக கலந்துட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்கள் கோரிக்கைகளை, எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார அந்த பொடியை பார்த்து, உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய பொடியை பார்த்து தெய்வத்தை நினச்சி வழிபட்டுட்டு சொல்லிட்டு அதை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசல் அருகே நீங்கள் வந்து அதை தூவி விடுங்க. அதை தூவி விடும்போது மறுநாள் காலையில் போய் பாருங்களேன், அந்த இடத்துல அது கண்டிப்பாக இருக்காது. அது இல்லை அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியம் குறைய போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதை ஒன்று எறும்புகள் உணவாக எடுக்கும், இல்லை பறவைகள் உணவாக எடுக்கும். இதை மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் கிடைக்கும். நீங்கள் எண்ணிய காரியம் விரைவில் நிறைவேறும். இந்த பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், அதை போல உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தீராத கடன் தொல்லையில் இருக்கிறவங்களும் இந்த பிரதோஷ நாளில் மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் கர்ம வினையின் பாதிப்பு குறைந்து உங்கள் கடன் தீரும். தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.